Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் அன்னைக்கு கிருஷ்ணா ஜெயந்தி ஸ்பெஷல் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் ரவா லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு முதல்ல கேரட்டு, மீடியம் சைஸ் கேரட்டு ரெண்டு துருவிட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு கால் கப் அளவுக்கு ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு ரவைக்கு கால் கப்பு ஜூஸ் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி மீடியம் சைஸ் பீட்ரூட்டையும் துருவிட்டு அதே மாதிரி கால் கப்பு ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஃப்ரெஷ்ஷான தேங்காவை துருவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அரை கப் அளவுக்கு இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து வந்து ரவையும் அளந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஏற்கனவே ரெண்டு கப்பு அளந்து எடுத்திருக்கேன். இந்த கப்பால் மொத்தமாக மூணு கப்பு எடுத்திருக்கேன். மூணு ஃப்ளேவர் பண்ணதுனால மூணு கப்பு ரவையை அளந்து எடுத்துக்கோங்க. இப்போது எல்லா ரவையுமே ஒன்றா சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இதில் கொஞ்சமாக முந்திரி திராட்சை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா செவந்து வர வரைக்கும் சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்சிருந்த ரவை எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றாவே வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே ஒன்றா சேர்த்து வறுக்கும்போது உங்களுக்கு டைம் வந்து சேவ் ஆகும், ஈஸியாகவும் இருக்கும் பண்ணுறதுக்கு. தனித்தனியாக வறுக்காமல் மொத்தமாக ஒன்றா சேர்த்து வறுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா பொரிஞ்சு வரணும். வாயில் போட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும் ரவை. அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு கீழே இறக்கி வச்சுட்டு இதிலிருந்து ஒரு கப் அளவுக்கு மட்டும் அளந்து எடுத்துக்கலாம் ரவையை. இப்போ ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வறுத்த ரவையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரவை வந்து நல்லா சூடாகணும். ரவை சூடாகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஜூஸு சேர்த்துட்டிங்கன்னா ரவை வந்து அங்கங்கே அப்படியே கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால ரவை வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதில் வந்து கால் கப் அளவுக்கு பீட்ரூட் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு கால் கப்பு ஜூஸ் கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த ஈரப்பதெல்லாம் சுத்தமாக ட்ரை ஆகிட்டு இந்த மாதிரி உதிர் உதிராக வரணும் ரவை. அந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். நல்லா வறுபடாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து லட்டை வந்து ரொம்ப நேரம் ஸ்டோர் பண்ண முடியாது. நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் ஒரு கப்பு ரவைக்கு முக்கால் கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி சேர்க்காதீங்க. அந்த மாதிரி பொடி பண்ணி சேர்க்கும்போது சர்க்கரை வந்து ரொம்ப திகட்டுற மாதிரி ஆகிடும் லட்டு சாப்பிடும்போது. அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி வந்து நான் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போது அடுப்பில் இருந்து இறக்கி வச்சுட்டு நல்லா திக்காக காய்ச்சி சுண்டின பால் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருந்தாலும் போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பால் வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் பால் எடுக்கிறீங்கன்னா அது வந்து பாதியாக குறைஞ்சி வர வரைக்கும் அது நல்லா சுண்டணும். அந்த அளவுக்கு சுண்டினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வறுத்த முந்திரி கொஞ்சம் சேர்த்துட்டு லட்டு பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு லட்டு பிடிச்சிக்கோங்க. இது வந்து நல்லா சூடாக இருக்கும்போதே பிடிக்கணும். ரவை வந்து ஆறி போச்சுன்னா நல்லா சூடான பாலை ஊற்றி லட்டு பிடிச்சிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு உடையாமல் இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான பீட்ரூட் ரவா லட்டு ரெடி ஆகிடுச்சி. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து வந்து கேரட் ரவா லட்டு பண்ணலாம். அது பண்ணுறதுக்கும் அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு ரவையை அளந்து எடுத்துக்கோங்க. அதையும் கடாயில் சேர்த்துட்டு இதுவும் நல்லா சூடாகணும். சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த கேரட் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு கால் கப்பு அளவுக்கு ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா மணல் மணலாக வரணும். ரவை நல்லா வறுபடணும். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா வறுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இப்போ இதில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்துக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே மாதிரி நல்லா காய்ச்சி சுண்டின பால், சூடான பால் சேர்த்து லட்டு பிடிச்சிக்கோங்க. பால் வந்து அதிகமாக பிடிக்காது, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் இருந்தாலே போதும். பால் ஊற்றி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதையும் அதே மாதிரி லட்டு பிடிச்சிக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் இந்த லட்டு. இதே மாதிரி எல்லா லட்டையும் பிடிச்சி எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குல்ல, பிங்க் கலர், எல்லோ கலர் அந்த மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான கேரட் லட்டும் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது அடுத்து மிச்சம் இருக்கிற ஒரு கப்பு ரவையும் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். ஒரு கப்பு ரவைக்கு அரை கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூட முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து ரவையை வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அது கூட ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அது கூட முந்திரி திராட்சைலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. தேங்காவை வந்து கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் லட்டு வந்து ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது கூட கடைசியாக நல்லா திக்காக காய்ச்சி சுண்டன பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அதே மாதிரி லட்டு பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு லட்டு வேணுமோ அந்த சைஸுக்கு பிடிச்சிக்கோங்க. இந்த தேங்காய் சேர்த்த லட்டு வந்து நீங்கள் வெளியே வச்சாலே ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அதே நீங்கள் பீட்ரூட்டும் கேரட்டும் சேர்த்த லட்டு வந்து வெளியே வச்சிங்கன்னா ஒரு நாலு நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். நாலு அஞ்சு நாள் வச்சுருக்கலாம். அதே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அதையும் ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருக்க முடியும். நல்லாவே இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும் லட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.